போயிடுச்சு.
ஏப்பா.
எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு? நம்ம பிள்ளைய கோடி ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியாது.
அந்த மிஸ் அப்ப கூட சொல்ல. அப்புறமா இங்க ஒருத்தர் நான் கிளம்புக்குள்ளே சொன்னார், ஏதோ ஒரு குழந்தை எப்படி நாங்கள் மூடி மறைச்சிட்டாங்க அந்த ஸ்கூல். அப்போ எனக்கு தெரிஞ்சிட்டு இது என் புள்ள தான். அப்போ கூட அந்த ஸ்கூல்ல அந்த மிஸ் வந்து என் கிட்ட வந்து உன் புள்ள இறந்துச்சு இப்படிதான் போச்சுன்னு சொல்லவே இல்லை. இந்த விஷயம் வந்து 11 மணிக்கு நடந்ததுன்றாங்க. 11 மணியா 12 மணி அது. ஆனா நியூஸ் ஃபுல்லா ஓடுது, எங்களுக்கு தெரியல. தூங்கி நடக்கிற பிள்ளைய விட்டுட்டு நியூஸ் உலகமே பாக்குது. எங்களுக்கு 3:30க்கு தான் எங்களுக்கு. அது நானா போய் அப்பயும் தேடி இட்டுன்னு வர போனேன். அப்பதான் அப்ப கூட சொல்லல. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி உங்க பிள்ளை இறந்துச்சு. இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தான் இட்டு போறாங்க.
உங்க மிஸ் 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு விசாரிப்பாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தா அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
சிசி கேமரா பாத்தீங்களா சார்?
கண்டிப்பா
அதுல குழந்தை உழுமா சார்?
நான் பார்த்து நான் கலெக்டரேட்ட சொல்லியிருக்கேன். இங்க பாரு, இங்க பாரு, மாமா சொல்ற கேளு,
அது கூட அந்த இடம் இல்ல. என் புள்ளைய அடிச்சே சாப்பிடுங்க சார்.
இதை வச்சுக்கோ. சரி வாங்க, இங்க வா. கார் மாத்து.
எனக்கு வேணாம் சார்.
எது வேணாம், அதுவும் என் புள்ளையா போச்சு.
சார் கோடி ரூபாய் கொடுத்தா கூட என் பிள்ளைக்கு ஈடே கிடையாது
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அது மாமா சொல்றது கேளு.
வேற குழந்தை இருக்கா?
மாமா
கோடி ரூபாய் கொடுத்தா கூட நம்மளுக்கு அது ஈடே கிடையாது மாமா.
சரி சரி.
இப்பதான் பிறந்தது, ஒரு குழந்தை பிறந்து ஒரு மாசம் ஆகுது.
இன்னொரு குழந்தை இருக்கா? பையன் என்ன பண்ணான்?
பையன் சார்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சார் தவமா தவம் கடந்து பெத்தோம் சார். 9 மாசமா குழந்தை இல்ல சார். 9 மாசம் சார் இவ பிறந்தா. ரோட்ல போறவங்க வரவங்க கேட்டாங்க, என்னடி ஒரு புழு பூச்சி கூட இல்லையா, ஒரு புழு பூச்சி இல்லையே நாங்க. ஆனா ஒரு வேலை கொடுக்குறேன்னா என் பிள்ளைய
ஐயா அவர் மேல பட்டு வாங்கி, நீ வாங்கி, இங்க கொடுங்கண்ணா.
நீ வாங்கி, கார்மா வாங்க.
ஸ்கூல்ல எம்எல்ஏ பாத்துக்குவாரு. நீங்க அவங்க யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
சிசிடி கேமரா
இல்ல, நம்ம நடவடிக்கை வந்து மந்திரி சொல்றாரு, கொடு, வாங்கிக்கோ, வாங்க, நீ வாங்க.
3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கூலு இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அந்த டீச்சரை கேட்கணும் சார்.
கேப்பம்மா, கேப்பம்மா.
இங்க பாரு,
குழந்தைங்களை ப்ரேயர் பண்ண சொல்லிட்டு என் பிள்ளை தூக்கி வந்துட்டான் சார் வெளில.
இங்க பாரு, மாமா சொல்றது கேளு.
சரி, நீங்க வாங்க, வாங்க,
ஒரு நிமிஷம் கேளு. ஐயா கொடுத்து வாங்கி வாங்க.
வாங்க, வாங்க. விடு விடு விடுப்பா.
வேணாம் சார்.
விடுமா, வாங்கி
இரு இரு, ஐயா பாத்துக்கோங்க, ஐயா பாத்துக்கோங்க.
மாமா
பையனை
சார், நான் ஊருக்கு வந்தேன்னா போய் நான் அனுப்ப மாட்டேன்.
ஏம்மா இருமா.
வேற பள்ளிக்கூடத்துல அனுப்பு, வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலாம்.
நான் பேசிக்கிறேன்,
நான் பாத்துக்கிறேன்.
சரி பாத்துக்கலாம், சரி பாத்துக்கலாம்.
எம்எல்ஏ சிவா நேற்று சொல்லியிருக்காரு.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பேசிக்கிறேன்,
எல்லாமே நல்லா நடக்குது. இந்த பள்ளிக்கூட ஸ்கூல் வந்து எதாவது ஒரு முட்டுப்புள்ளி வைக்க ஐயா. தனியார் கவர்மெண்ட் எல்லாமே
நீங்க அந்த
நான் பேசுறேன், நான் வரேன்.
ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு
வந்து பேசுங்க, வந்து பேசுங்க.
எடுக்கிற முடிவு தான் ஐயா நல்ல முடிவா இருக்கும்.
என் பிள்ளையே போயிடுச்சு.
ஏப்பா.
எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு? நம்ம பிள்ளைய கோடி ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியாது.